தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்திருக்கிறது. விழுப்புரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். கூடுதல் தகவல் சிவச்சந்திரன்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் வேட்பு மனு தாக்கல் இருபத்தி ஏழாம் தேதி வரை, அதாவது இன்னும் இரண்டு நாட்கள், இன்று இல்லாமல் இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளதனால் அரசியல் கட்சியினர் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதில் ஆர்வம் காட்டி விறுவிறுப்பாக மனு தாக்கல் செய்து வருகின்றனர். தற்போது சற்று முன்புதான் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் போட்டியிடும் தற்போதைய எம்பிமான ரவிக்குமார் அவர்கள் வந்து தற்போது மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான பழனியிடம் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இந்த வேட்புமனு தாக்கலின் போது முன்னாள் அதாவது தற்போதைய அமைச்சராக கூடிய பொன்முடி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் நான்கு பேர் உள்ளே சென்று அந்த மனுவானை தற்போது நாம் தாக்கல் செய்தார் என பார்த்தோம். இதற்கு முன்பாக அவர்கள் கலைஞர் அறிவாலயத்திலிருந்து, அதாவது விழுப்புரத்தில் உள்ள கலைஞர் அறிவாலயத்திலிருந்து கூட்டணி கட்சி தொண்டர்களோடு ஊர்வலமாக பான சின்னத்திற்கு வாக்கு சின்னம் வாக்கு கேட்டு ஊர்வலமாக வந்து தான் தற்பொழுது இந்த வேட்புமனுவை வந்து தாக்கல் செய்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது அதிமுக வேட்பாளரும், அதாவது விழுப்புரம் அதிமுக தொகுதியில், அதாவது நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் பாக்கியராஜ் வந்து முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் உள்ளிட்டோரும் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்துள்ளதையும் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.